வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று பதினாறாம் திகதி டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன். இன்றும் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். முதலில் தாயக செய்திகள். ஜனாதிபதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் பதவியை விட்டு வெளியேறியவுடன் அவருக்கு எதிராக குற்றவியல் வழக்கு தொடரப்படும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்பன்பில தெரிவித்துள்ளார். அனர்த்த நிலைமையின் தீவிரத்தை அறிந்த ஜனாதிபதி உள்நாட்டு அரசாங்கம் அது தொடர்பில் நடவடிக்கைகளை மேற்கொள்ளவில்லை என உதய கம்பன்பில குற்றம் சுமத்தியுள்ளார். எனவே இந்த அலட்சிய போக்கிற்காக ஜனாதிபதி மீது குற்றவியல் வழக்கு தொடரலாம் என அவர் கூறியுள்ளார். எனினும் இப்போது அவருக்கு ஜனாதிபதி தண்டனை விலக்கு இருப்பதால் அவர் மீது வழக்கு தொடர முடியாது என உதய கம்பன்பில சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் ஜனாதிபதியின் குற்றத்தை நிரூபிக்க தங்களிடம் ஆதாரங்கள் உள்ளதாகவும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்பன்பில குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கண்டி கம்பளை கணபதி தோட்ட மக்களுக்கான பாதுகாப்பான வதிவிடங்களை அமைத்து கொடுப்பதற்கு விரைவான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் இந்த கோரிக்கையை விடுத்துள்ளார். கம்பளை கணபதி தோட்ட மக்களுக்கான நிவாரண பொதிகளை வழங்கிய பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். டிட்வா சூறாவளி பேரழிவின் விளைவுகளை முறையாக நிர்வகிக்காவிட்டால் அடுத்த வருடம் ஏப்ரல் மாதத்துக்குள் இலங்கை மிகப்பெரிய அளவிலான பொருளாதார நெருக்கடியை எதிர்நோக்கும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியின் உதவி பொதுச் செயலாளர் ஹரேன் பெர்னாண்டோ இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்துரைத்த அவர் அதிதீவிர வானிலையால் ஏற்பட்ட சேதம் கடுமையானது என குறிப்பிட்டார். இந்த நிலைமையை சமாளிப்பதற்கு அரசாங்கத்திற்கும் ஜனாதிபதிக்கும் தெளிவான திட்டம் இல்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கம் இழப்பின் மதிப்பீட்டை முறையாக முன்வைக்கவில்லை. இந்த நிலையில் எதிர்வரும் காலங்களில் அமெரிக்கா டொலருக்கான தேவை பாரிய அளவில் அதிகரிக்கும் சாத்தியம் உள்ளதாகவும் ஹரேன் பெர்னாண்டோ எச்சரித்துள்ளார். சிங்கள மற்றும் தமிழ் புத்தாண்டுகள் இலங்கையில் ஒரு பெரிய பொருளாதார சரிவை நோக்கி நகரும் என்றும் அவர் எதிர்வு கூறியுள்ளார்.
நாட்டில் இன்று முதல் மழை அதிகரிக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களில் பிற்பகல் மழை பெய்யும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் சில மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண்சரிவு எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளதாகவும் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் அறிவித்துள்ளது. கண்டி மாவட்டத்தின் தொழுவ, ஹங்கைகல, கோரளை, உடதும்பர, மீரதும்பர மற்றும் மினிவே ஆகிய பகுதிகளுக்கு விடுக்கப்பட்ட சிவப்பு மண்சரிவு எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளது. மேலும் கேகாலை, நுவரேலியா, மாத்தளை மற்றும் இரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களுக்கு தொடர்ந்து மண்சரிவு எச்சரிக்கை நீடிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஆஸ்திரேலியாவின் சிட்னி பொண்டே கடற்கரையில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் பதினாறு பேர் உயிரிழந்த நிலையில் ஜனாதிபதி இது தொடர்பில் அவரது சமூக வலைதளத்தில் பதிவு ஒன்றை இட்டுள்ளார். அதில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, சிட்னியின் பொண்டே கடற்கரையில் யூத சமூகத்தினரின் மத வழிபாட்டு நிகழ்வான கனுக்கா கொண்டாட்டத்தை இலக்கு வைத்து நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தை இலங்கை வன்மையாக கண்டிக்கிறது. ஆஸ்திரேலியா மக்களுக்கும் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கும் எங்கள் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆஸ்திரேலியாவுடன் இலங்கை ஒற்றுமையுடன் நிற்கிறது. மேலும் வன்முறை மற்றும் வெறுப்புக்கு எங்கள் சமூகங்களில் இடமில்லை என்பதனையும் மீண்டும் உறுதிப்படுத்துகின்றோம் என குறிப்பிட்டுள்ளார். சீரற்ற காலநிலை மற்றும் அனர்த்தங்கள் காரணமாக மூடப்பட்டிருந்த அனைத்து பாடசாலைகளும் இன்றைய தினம் மீள திறக்கப்படும் என கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக்க கலுவல தெரிவித்துள்ளார். அதன்படி வடக்கு, வடமத்திய, கிழக்கு, தென், சப்ரகமுவ மற்றும் மேல் மாகாணங்களில் உள்ள சகல பாடசாலைகளும் இன்றைய தினம் மீள திறக்கப்பட உள்ளது. எவ்வாறாயினும் ஏனைய மூன்று மாகாணங்களில் அறுநூற்றி நாற்பது பாடசாலைகள் மாத்திரமே இன்றைய தினம் கல்வி நடவடிக்கைகளுக்காக மீள திறக்க முடியாத நிலையில் உள்ளதாகவும் அந்த மாவட்டங்களிலுள்ள ஏனைய பாடசாலைகள் மீள திறக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி மத்திய மாகாணத்தில் நூற்றி பதினோரு பாடசாலைகளும், ஊவா மாகாணத்தில் அஞ்சூற்றி இருபத்தி நான்கு பாடசாலைகளும், வடமேல் மாகாணத்தில் ஐந்து பாடசாலைகளும் திறக்கப்பட மாட்டாது என கல்வி அமைச்சின் செயலாளர் குறிப்பிட்டுள்ளார். பதுளை மாவட்டத்திலேயே அதிகளவான பாடசாலைகள் மூடப்பட்டுள்ளதாகவும் அதற்கமைய மொகியங்கனை கல்வி வலயத்தில் மூன்று பாடசாலைகளும், பிபிலை வலயத்தில் ஒரு பாடசாலையும், பசறை வலயத்தில் எண்பத்தி எட்டு பாடசாலைகளும், பதுளை வலயத்தில் நூற்றி பன்னிரண்டு பாடசாலைகளும், வியலுவ வலயத்தில் எழுபது பாடசாலைகளும், வெளிமடை வலயத்தில் நூற்றி பத்து பாடசாலைகளும், பண்டாரவளை வலயத்தில் நூற்றி நாற்பது பாடசாலைகளும் இன்று திறக்கப்பட மாட்டாது என அவர் தெரிவித்தார். இந்த நிலையில் திறக்கக்கூடிய நிலையிலுள்ள அனைத்து பாடசாலைகளையும் நிலைமையை ஆராய்ந்ததன் பின்னர் இன்றைய தினம் திறப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக்க கலுவேவ தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் கடந்த நாற்பத்தி ஏழு வருடங்களாக நடைமுறையில் இருக்கும் பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை நீக்கி மாற்றீடாக அரசு கொண்டுவர உத்தேசித்திருக்கும் பயங்கரவாத தடை சட்டம் இப்போது தயாராகிவிட்டதாக கொழும்பு ஆங்கில ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டிருக்கின்றது. இப்போது முன்மொழியப்பட்ட பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் பயங்கரவாத செயலை செய்பவர்களுக்கு மேல் நீதிமன்ற விசாரணைகளுக்கு பிறகு இருபது ஆண்டுகள் சிறை தண்டனை முதல் ஆயுள் தண்டனை வரை கடுமையான தண்டனைகளை வழங்கப்படும். பயங்கரவாதத்திலிருந்து அரசை பாதுகாக்கும் சட்டம் எண் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ற புதிய சட்டம் நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு குழு அமைச்சகத்தால் வெளியிடப்பட்டுள்ளது. இது தற்போதைய பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை மாற்றும் நடவடிக்கையாகும். முன்மொழியப்பட்ட சட்டம் மூலம் பயங்கரவாத குற்றத்தை வேண்டுமென்றோ அல்லது தெரிந்தோ பயங்கரவாத நிலையை தூண்டும் எந்த ஒரு செயலையும் செய்பவர் பொதுமக்களையோ அல்லது பொதுமக்களின் எந்த ஒரு பிரிவையோ அச்சுறுத்துபவர் இலங்கை அரசாங்கத்தையோ அல்லது வேறு எந்த அரசாங்கத்தையோ அல்லது ஒரு சர்வதேச அமைப்பையோ எந்த ஒரு செயலையும் செய்யவோ அல்லது செய்யாமல் இருக்கவோ கட்டாயப்படுத்துபவர் அல்லது போரை பரப்புபவர் அல்லது பிராந்திய ஒருமைப்பாட்டை மீறுவோர் அல்லது இலங்கை அல்லது வேறு எந்த இறையாண்மை கொண்ட நாட்டின் இறையாண்மையை மீறுபவர் பயங்கரவாத குற்றத்தை செய்பவர் என்று வரையறுக்கப்படுகின்றது. பயங்கரவாத அமைப்புடன் தொடர்புடையவர்களாகவோ பயங்கரவாத வெளியீடுகளை ஊக்குவிப்பவர்களாகவோ அல்லது பரப்புவதற்காகவோ அல்லது பயிற்சி அளிப்பதற்காகவோ குற்றவாளிகளாக கண்டறியப்பட்டவர்களுக்கு பதினைந்து ஆண்டுகள் சிறை தண்டனையையும் பதினைந்து மில்லியன் ரூபாய் அபராதமும் விதிக்கப்படும். நியாயமான சந்தேகத்தின் பேரில் நபர்களை நிறுத்தி சோதனையிடவும் சந்தேக நபர்களிடமிருந்து பொருட்களை பறிமுதல் செய்யவும் இராணுவ வீரர்களுக்கு அதிகாரம் உள்ளது என்றும் அறுபத்தி நான்கு பக்க சட்டம் மூலம் கூறுகின்றது. ஒரு சந்தேக நபர் காவலில் எடுக்கப்பட்டவுடன் அத்தகைய கைதுகள் குறித்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள் இலங்கை மனித உரிமைகள் ஆணையகத்திற்கும் போலீஸ் மா அதிபருக்கும் தெரியப்படுத்த வேண்டும். இந்த ஏற்பாடு பாதுகாப்பு அமைச்சின் செயலாளரிடமிருந்து இரண்டு மாதங்களுக்குரிய தடுப்பு காவல் உத்தரவை போலீஸ் மா அதிபர் அல்லது பிரதி போலீஸ் மா அதிபர் பெறுவதற்கு உதவுகின்றது. கைது செய்யப்பட்டதிலிருந்து ஒரு வருடம் வரை தடுப்பு காவல் உத்தரவை புதுப்பித்து நீடிக்க முடியும் என்றும் சட்டமூலத்தில் கூறப்பட்டுள்ளது. தற்போது நிலவும் இயற்கை அனர்த்த நிலைமையையும் மற்றும் பண்டிகை காலத்தையும் கருத்தில் கொண்டு கர்ப்பிணி பெண்களுக்கு வழங்கப்படவுள்ள ரூபா ஐயாயிரம் போசாக்கு கொடுப்பனவு இன்று முதல் வழங்கப்பட உள்ளது. இந்த போசாக்கு கொடுப்பனவை அடையாளபூர்வமாக வழங்கும் நிகழ்வு மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோயா சாவித்ரி போல்ராஜ் தலைமையில் இன்று காலை ஒன்பது முப்பது மணிக்கு வெள்ளவத்தை சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகத்தில் நடைபெற உள்ளது. இந்த கொடுப்பனவு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் முப்பதாம் திகதி வரை தாய் சேய் நல நிலையங்களில் பதிவு செய்துள்ள கர்ப்பிணி பெண்களுக்கு தொடர்ந்தும் வழங்கப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது.
நேயர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். சமீப காலமாக உலக நாடுகளை உலுக்கிய இயற்கை அழிவுகள் அதிகரித்து வருகிறது. இந்தியா, இலங்கை போன்ற நாடுகளில் மண் சரிவு, புயல், வெள்ளம் ஆகிய அனர்த்தங்கள் இலட்சக்கணக்கான மக்களின் வாழ்வாதாரம், உடை, உணவு ஆகியவற்றில் பாரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருந்தது. அந்த வரிசையில் அறிவுபூர்வமான மக்கள் அதிகம் வாழும் ஜப்பானில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் ஏழு தசம் ஆறாக பதிவாகியுள்ளது. பல்கேரியாவை சேர்ந்த பாபா வாங்க உலகில் அடுத்தடுத்து நடக்க போகும் பேரழிவுகள் குறித்து அவருடைய கணிப்பில் கூறி சென்றுள்ளார். அவர் கூறியது போன்று அனர்த்தங்களும் நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. அவரின் கணிப்பின்படி மிகப்பெரிய ஆழிப்பேரலை அலை ஒன்று மக்களை தாக்கும் என கூறப்பட்டுள்ளது. அந்த வகையில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு பாபா வாங்க எழுதிய நூலில் ஏகப்பட்ட அழிவுகள் குறித்து கூறப்பட்டது. அடுத்த கட்டமாக ஒரு கொடிய நோய் மக்களை தாக்கும் என கூறப்பட்டுள்ளது. இதன்படி கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் கொரோனா எனும் மர்மமான virus ஒன்று மில்லியன் கணக்கான மக்களின் உயிரை பறித்தது. எனினும் பாபா வாங்க கணிப்பில் கூறப்பட்டது போன்று இதுவரையில் பெரிய அளவில் பாதிப்பு இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குறித்து ஒத்துழைப்பை தீவிரப்படுத்த கனடாவும் ஐரோப்பிய ஒன்றியமும் முறையான பசுமை கூட்டணியினை ஸ்தாபித்துள்ளன. இதன் மூலம் காலநிலை நடவடிக்கை மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குறித்த ஒத்துழைப்பு தொடர்பான விடயங்கள் மேம்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. நேட்டோவில் இணையும் முயற்சியை கைவிட தயாராக உள்ளதாக உக்ரைன் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். அமெரிக்கா பிரதிநிதிகளுடன் நடந்த பேச்சுவார்த்தையிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். ரஷ்யா மற்றும் உக்ரைன் இடையிலான போர் மூன்று ஆண்டுகளை கடந்து தொடர்ந்தும் நீடித்து வருகிறது. இதனால் இரு நாடுகளுக்கும் இடையே அமைதி ஒப்பந்தம் ஒன்றை ஏற்படுத்த அமெரிக்கா தீவிர முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. ஆனால் தீர்வு இல்லாத நிலை தொடர்ந்து நீடிக்கிறது. இதன் போது போர் குறித்து பேசிய உக்ரைன் ஜனாதிபதி மேற்கத்திய நாடுகளிடமிருந்து உறுதியான பாதுகாப்பு உத்தரவாதங்களை பெற்றால் நேட்டோவில் இணையும் முயற்சியை கைவிடுவேன் என கூறியுள்ளார். இதேவேளை உக்ரைன் நாட்டின் எந்த ஒரு நிலப்பகுதியையும் ரஷ்யாவிற்கு தர முடியாது என்றும் தங்களது பாதுகாப்புக்கு மேற்கத்திய நாடுகள் உத்தரவாதம் அளிக்க வேண்டும் எனவும் உக்ரைன் ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேயர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன.
பிரதான செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். அத்தோடு எமது சேனலை உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். எங்களோடு இணைந்திருக்கின்ற அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.